வாழ்வில் இருள் நீங்கி ஒளி பிறக்கட்டும், தீபாவளி பண்டிகைக்கு எதிர்க்கட்சித் தலைவர் வாழ்த்து என்பதாக அந்த செய்தி இடம்பிடிக்கிறது இன்றைய தமிழன் பத்திரிகையில். நாட்டை புரட்டி போடும் தீய இருளுக்கு பதிலாக மக்களுக்கு ஒளியாய் திகழ வேண்டும். இந்த உன்னத நோக்கத்துக்காக இலங்கையர்களாக பங்களிக்க முடியும் என தீபாவளி பண்டிகை அனைவரதும் இதயங்களிலும் நல்ல எண்ணங்களால் ஒளிரும் நாளாக அமைய வேண்டும் என்றும் நான் பிரார்த்திக்கிறேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது தீபாவளி வாழ்த்து செய்தியில் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியும் முக்கியமான செய்திகளாக இன்றைய தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை காணலாம். அவருடைய வாழ்த்து செய்தியில் தீமையை அழித்து நன்மையை வென்ற நாளாக கருதப்படும் தீபாவளி இந்து மதத்தினுடைய விசேட பண்டிகையாகும். தீமையை விரட்டி அழித்து நன்மை உதயமாகியதன் மூலம் உலகம் ஞான ஒளியை பெற்றது. உலகுக்கு வீசிய ஒளியை குறிக்கும் வகையிலேயே தீபமேற்றி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தீபாவளி பண்டிகையில் உட்பொதிந்துள்ள அர்த்தங்களை புரிந்து கொள்வது சமூகத்தின் மிக முக்கிய கடமையாகும். சமகாலத்திலும் பொய்களால் உண்மையை மூடி மறைக்கப்பட்டு அறியாமையா விஞ்ஞான அறிவியல் மூடி மறைக்கப்படும் சூழலில் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதனால் நன்மைக்கு பதிலாக தீமை வலுவடைந்து காணப்படுகிறது. தீமைகளை பெரும் வீரமாக கருதி அதனை மகிமைப்படுத்துவது மிக பெரும் கவலையாகும். தெரிந்தோ அல்லது தெரியாமலோ சட்டம் ஒழுங்கை பேண வேண்டிய நிறுவனங்கள், சமூகத்தை தெளிவூட்ட வேண்டிய ஊடகங்கள் தீமைகளை தோற்கடிக்கும் செயற்பாடுகளை வீரதீர சாகச காட்சிகளாக வெளியிட்டு அறிக்கையிடுவது நன்மதிப்பு மேலோங்கும் சமூகத்தை கட்டியெழுப்பும் நடவடிக்கைகளை கேள்விக்குறியாக்கியிருக்கிறதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த தீபாவளி தினத்தன்று தீமைகள் நீங்கி நன்மைகள் மேலோங்கச் செய்து ஞான ஒளியை பிரகாசிக்க செய்ய வேண்டும். தீங்கு விளைவிக்கும் அம்சங்களை விடுத்து நல்லதை நாம் ஒளியாக சமூகமயப்படுத்த வேண்டும். நாம் வென்ற நன்மைகள் சமூகத்துக்கு கொண்டு செல்வதை தீபாவளி நமக்கு கற்பிக்கும் பாடம் என்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தீப திருநாள் வாழ்த்து செய்தியில் குறிப்பிடப்படுகிறது.